இப்பயே நாங்க என்ன பயப்படுறோம், நாங்க இப்போ நீங்க சென்னைக்கு அந்த மாதிரி பண்ண மாதிரி இப்போ நீங்க தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துக்கு இவ்வளவு பிரச்சனை பாதிப்புள்ளா இருக்காங்களே, இந்த ஜனங்க இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, வீடுகள் இழந்திருக்கிறாங்க, வாகனங்கள் இழந்திருக்கிறாங்க, வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்க, இவ்வளவு பேர் இவ்வளவு சங்கடப்பட்டு இருக்கும்போது சென்னைக்கு ஒதுக்காத பணம் ஒதுக்காத பணம் அப்போ இங்க என்ன ஒதுக்க போறாங்க ஒன்றிய அரசு? அப்போ இந்த ஜனங்க கஷ்டப்பட போறாங்களே, இந்த ஜனங்களோட கோவம் யார் மேல திரும்பும்? இங்க இருக்க தமிழக அரசு மேல திரும்பும். அதுதான் பாஜக விருப்பமா நான் கேட்கிறேன். நான் இந்த மக்களுக்கு அந்த நிதியை கொடுக்காம அவங்க சங்கடத்துக்குள்ளாக்கி அப்ப அந்த ஜனங்க வந்து தவிக்கும் போது உடனே என்ன, இங்க இருக்கிற எதிர்கட்சி சரி, இங்க இருக்க பாஜக சரி, நம்மளுடைய சகோதரர் அண்ணாமலை என்ன ஆரம்பிச்சிருவார். அவரு உடனே அவர் ஃபீல்ட் டூர் டூர் வருவாரு, எல்லாம் சொல்லுவார் பல அவர். ஆனா அந்த கோவம் வந்து யார் மேல திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு? தமிழக அரசு மேல திரும்புறதுக்கு வாய்ப்பு. தமிழக அரசு கிட்ட பணம் கிடையாது. இதுதான் நாங்க சொல்றோம். நான் வந்து கூட்டணி இருக்கிற அதெல்லாம் விட்டுருங்க நீங்க. நான் எல்லா இடங்களும் வர செய்திகளை சொல்றாங்க, இதுல அரசியல் பார்க்காதீங்க. தமிழக அரசு விடுத்துள்ள கோரிக்கை என்னன்னா, குறைந்தபட்சம் எங்களுக்கு நிவாரண நிதி இவ்வளவு கொடுக்கணும்னு கேட்கறாங்க. அதை நீங்க நீங்க கொடுங்க, ஒன்றிய அரசு கொடுக்கணும். அதுதான் என்னுடைய முக்கியமான கோரிக்கை. இன்னைக்கு வந்து என்னன்னா, நாங்க எங்க திருநெல்வேலியில மாநகர்ல எங்களால் முடிஞ்சதை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். சென்னையிலையும் பொறுத்த வரைக்கும் எங்களுடைய மாநகர் அங்க இருக்கிற கவுன்சில் வச்சு நாங்கள் செஞ்சோம். நாங்க இதே மாதிரி இங்கேயும் பொறுத்த வரைக்கும் எங்க எங்களுடைய மாநகர செயலர் அம்புல் மாமா நிமிஜாம் பொறுத்த வரைக்கும் அவர் கிட்டத்தட்ட ஆறு நாட்களா கிட்டத்தட்ட அவர் செஞ்சு உணவுப் பொருட்கள் கொடுத்துருக்காரு. பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு உணவுப் பொருள் கொடுத்துட்டு இருந்து கொடுத்துட்டு இருக்காரு, இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு முதல் முறையா நிவாரண பொருட்களை பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு இன்னைக்கு கொடுக்கிறார். பலாயிரக்கணக்கான மக்களுக்கு கொடுக்கிறாரு. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்யறோம். நாங்கள்.